ஓம் கணநாதனே போற்றி.
யாழ்ப்பாணம் அருள்மிகு வில்லூன்றி வீரகத்தி விநாயகர் திருக்கோவில் குரோதி வருட பெருவிழா 2024.
வெள்ளை கொம்பனே போற்றி.
சிவநேயச் செல்வர்களே, மூர்த்தி தலம் தீர்த்தம் ஒருங்கே அமையப்பெற்று பூவர்தனுக்கு கொடியேற்றம் எனும் சிறப்பு பெயர் கொண்டு விளங்கும் வில்லூன்றி கஷேத்திரத்தில் கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் அருள்மிகு வீரகத்தி விநாயக பெருமானது ஆண்டு பெருவிழா மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி திங்கள் 15ஆம் நாள் 28.5.2024 செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி நடைபெற திருவருள் பாலித்துள்ளது. மெய்யடியார்களை விழாக்களில் பங்கு பற்றி திருவருள் பெற்றுய்யுமாறு வேண்டுகிறோம்.
ஆலயமும் கோபுரமும் நீ கேட்பதும் இல்லை, அரசமரம் போதுமையா நீ
28.5.2024 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு கொடியேற்றம். 2.6.2024 ஞாயிற்றுக்கிழமை சப்பரம். 4.6.2024 செவ்வாய்க்கிழமை பிற்பகல் வேட்டை திருவிழா. 5.6.2024 புதன்கிழமை தேர் திருவிழா.
முகத்தோனே சித்தி விநாயகனே உத்தமியின் மகனே கணபதியே கணபதியே.
6.6.2024 வியாழக்கிழமை முற்பகல் தீர்த்தம். Yazh event live streaming and event management. எங்கிருப்பினும் உறவுகளுடன் அருகிருப்பதைப் போல் நேரடியாக கண்டுகளிக்க இணைந்திடுங்கள் Yazh event live stream. Robotic கமராக்கள், drone கமராக்கள், video கமராக்களின் மூலம் துல்லியமான ஒலி ஒளிப்பதிவு, ஃபுல் HD, HD தரத்திலான யூடியூப், ஃபேஸ்புக் போன்றவற்றில் நேரடியாக ஒளிபரப்ப ஒளிவாங்கி அமைப்புகள், இரவு ஒளி அமைப்புகள், டிஜே ஒளிபெருக்கி அமைப்புகள், LED panel, dancing floor போன்ற சேவைகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் இல்ல நிகழ்வுகளின் கனவை நனவாக்க எம்மோடு இணைந்திருங்கள். Yazh event live streaming and event management. தொடர்புகளுக்கு 076 56 94 484.